வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் வைரவிழா ஆண்டு பதினாறாம் மாநில மாநாடு சென்னையிலே மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்று முதல் நாள் மாநாட்டில் தமிழகத்தின் முப்பத்தெட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த அறுநூற்றுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் தங்களுடைய மாவட்ட கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் இங்கே வலியுறுத்தி உள்ளனர். நாளைய தினம் சென்னை கலைவாணரங்கில் நடைபெற நடைபெறவுள்ள பொது மாநாட்டில் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திருமிகு K K S R Ramachandran உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இந்த மாநில மாநாட்டில் தமிழகம் முழுவதற்கும் இன்று பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் வட்டாட்சியர் நிலையிலிருந்து அலுவலக உதவி நிலை வரை கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இந்த மாநாட்டில் வருவாய்த்துறையின் பிரதான கோரிக்கையான பெயர் மாற்ற விதி திருத்த அரசாணை ஒரு மாத காலத்தில் வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. அதே போல வருவாய்த்துறையில மூன்றாண்டுக்கு மேற்பட்ட அலுவலக உதவியாளர் காலியிடங்களை நிரப்புவது குறித்து அறிவிப்பும் அமைச்சர் அவர்களால் வெளியிடப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. அதே போல அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் முக்கிய கோரிக்கையான சிபிஎஸ் சட்டத்தை ரத்து செய்வோம் என்ற முதலமைச்சரின் வாக்குறுதி விரைவில் நிறைவேறும் என்ற நம்பிக்கையும் இந்த மாநாட்டில் மேலோங்கியுள்ளது. இதுபோல வருவாய்த்துறை சார்ந்த பல கோரிக்கைகளை இந்த மாநாட்டில் நிறைவேற்ற உள்ளோம். இதன் மீது தமிழக அரசு விரைந்து அரசாணைகள் வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம். முருகையன், மாநில தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம்.
இப்ப தொடர்ந்து அரசு ஊழியர் வந்து அரசுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. தேவையான கோரிக்கைகள் எதுவும் நிறைவேறல, ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க. உங்களுக்கான கோரிக்கைகள் என்ன இருக்கு? அரசு என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கோரிக்கைகள் வந்து பட்டியல் போட்டு கொடுத்திருக்கோம். பிரதான கோரிக்கை சொல்லியிருக்கிற மாதிரி பெயர் மாற்றத்துக்கான விதி திருத்தம் அரசாங்கம் உடனடியாக வெளியிட வேண்டும். அலுவலக உதவியாளர் காலியில் நிரப்ப வேண்டும். இதே போல காலியிடங்கள், இன்னைக்கு அனைத்து நிலையும் காலியிடங்கள் இருக்கு, இதை வந்து நிரப்ப வேண்டும். இந்த கோரிக்கை தொடர்ந்து வலியுறுத்துறோம். பல்வேறு இயக்கங்கள் மேற்கொண்டிருக்கோம். மாநாடு கூட ஒரு இயக்கம் தான். இதுல வந்து அமைச்சர்கள் வந்து பங்கு பெறாங்க. நிச்சயமாக இதுல ஒரு நல்ல தீர்வு ஏற்படும் நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
இந்த ஆட்சிகள் மாறுது, காட்சிகள் எல்லாம் மாறுது, ஆனா தீர்வுகள் ஒண்ணுமே மாறல. அரசு ஊழியர் நிலைப்பாடு என்ன இருக்கு, எப்படி இருக்கு?
அரசு நிலைப்பாடு, இந்த அரசு வந்து நிச்சயமாக மீதமுள்ள கோரிக்கைகளும் உரிய காலத்துல நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.